எதிர்வரிசையில் இரண்டு அமைப்புகள் நின்று கொண்டிருக்கிறது. ஒன்று பணத்தை நம்பி நின்று கொண்டிருக்கின்றது, மற்றொன்று வாக்குப்பெட்டியை நம்பி கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் ஏறக்குறைய 5க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் வேட்பாளரை போட முடியாத நிலைமைதான் பாஜக கூட்டணிக்கு இருக்கிறது என்று சொன்னால் தோல்வியை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை இதன் மூலமாக தெரிகிறது. 10 ஆண்டு கால மக்கள் விரோத modi அரசை இந்த 18வது தேர்தல் களத்தில் வேரோடும் வேரடி மண்ணோடும் அகற்ற வேண்டிய களத்தில், உறுதியேற்க வேண்டிய களத்தில் வெற்றி சின்னமான உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்துடைய பொதுச் செயலாளர், திராவிட பேரியக்கத்தின் வெற்றி திருமகன் தலைவர் வைகோ அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகளை சேகரிப்பதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். ஏன் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்திட வேண்டும்? ஏன் தமிழச்சி தங்கபாண்டியனை கடந்த தேர்தலை விட அதிக வாக்குகளை பெற்று அவரை அனுப்பி வைத்திட வேண்டும் என்கின்ற வினாக்களுக்கு விடையளிக்க இருக்கின்றார்கள். அன்பின் பெருமக்களே, 18வது நாடாளுமன்ற தேர்தல், இது தேர்தல் மக்களுக்கு இது ஒரு விழாவாக இருந்திட வேண்டும். இது ஒரு ஜனநாயக திருவிழா. ஆனால் ஜனநாயக திருவிழாவுக்கு பதிலாக இது ஒரு யுத்தமாக எதிர்கட்சிகள் நடத்தி கொண்டிருக்கின்ற சூழலை உருவாக்கி இருக்கின்றார்கள். இங்கே நம்முடைய பேராசிரியை முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் இந்திய கூட்டணியின் சார்பில் ஏறக்குறைய 20க்கும் மேற்பட்ட கட்சிகளின் இயக்கங்களின் ஆதரவை பெற்று கம்பீரமாக அவர் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எதிர்கட்சியில் எதிர்வரிசையில் இரண்டு அமைப்புகள் நின்று கொண்டிருக்கிறது. ஒன்று பணத்தை நம்பி நின்று கொண்டிருக்கின்றது, மற்றொன்று வாக்குப்பெட்டியை நம்பி கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர், the constitution head என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தின் தலைமையை ஏற்று இரண்டு மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்த அவர்கள் ஏன் அந்த பொறுப்பை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிறார்கள் என்ற கேள்வி எழுகிறது. அவருடைய கட்சிக்கு தமிழ்நாட்டில் பலம் இருக்கிறதா என்றால் இல்லை. அவரிடம் கூட்டணி சேர்ந்திருக்கின்ற கட்சியுடைய நிலைமை என்னவென்று சொன்னால், ஐப்பசி மாசத்தின் மழைமேக கூட்டங்களை போன்று ஆங்காங்கே கலைந்து நிற்கின்ற ஒரு சிறிய சிறிய அமைப்புகள். வேறு எந்த தைரியத்தில் அவர் இங்கு நின்று கொண்டிருக்கிறார் என்று எண்ணி பார்க்கின்ற போது வாக்குப்பெட்டியை நம்பியே இருக்கின்ற சந்தேகங்களையும் இருக்கின்ற ஐயத்தின் பார்ப்பட்டுதான் அவர் இங்கே நிற்கிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
மற்றொரு கட்சி 10 ஆண்டு காலம் ஆட்சியிலிருந்து கோடிக்கணக்கான பணங்களை திரட்டி வைத்து அதன் மூலமாக வாக்காளர்களை விலை கொடுத்து வாங்கிவிடலாம் என்று அதிமுக நினைத்துக் கொண்டிருக்கிறது. அன்பின் பெருமக்களே, நின்று கொண்டிருக்கின்ற வேட்பாளர் சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் அதன் சீற்றம் குறைவதில்லை, தங்கத்தினிலே குறையிருந்தாலும் அதில் தரத்தினிலே குறைவதில்லை என்பதை போன்று கால் சற்று இடறி நலிவுற்றிருந்தாலும் தன் கடமை பணி செய்வதே என்பதற்காக அவர் வாக்குகளை சேகரித்துக் கொண்டு வருகின்றார்கள். வாக்காளர் பெருமக்கள் 2 ஆண்டுகளுக்கு ஏறக்குறைய 34 மாதங்களுக்கு பின்பாக சற்று பின்னோக்கி பார்த்திட வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக அண்ணன் தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற போது தமிழ்நாடு எந்த நிலைமையில் இருந்தது? எங்கு பார்த்தாலும் சைரன் ஒலி, கண்ணுக்கு தெரியாத உயிர்கொல்லி கொரோனா வைரஸ் கிருமி மனிதகுலத்தின் மீது நடத்திய அந்த மாபெரும் யுத்தத்தின் காரணமாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் பலிபீடத்தில் நின்று கொண்டிருந்தார்கள். பிணங்கள் இடுகாடில் அடுக்கப்பட்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் ஆம்புலன்ஸ் சுடுகாடு முழுவதும் பிணங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த காலகட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சராக தளபதி அவர்கள் பொறுப்பேற்கிறார். அவரே மக்கள் தடுப்பூசி போடுவதற்கு தயக்கம் காட்டுகின்றார்கள். தலைவர் வைகோ அவர்கள் 3 தடுப்பூசிகளை போட்டதை போன்று தளபதி அவர்களும் தடுப்பூசி போட்டுக்கொண்டு தானே முன்மாதிரியாக உள்ளே செல்கிறார். அண்ணன் மாசு அவர்கள் அந்த கொரோனா பேரிடர் காலத்தில் செய்திருக்கின்ற பணி என்பதற்கு சாட்சிகள் ஏராளமாக இருக்கிறது. இப்படி கொரோனா தொற்றை கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறப்படுத்திவிட்டு சகோதர சக வாழ்க்கை, இயல்பு வாழ்க்கையை கொண்டு வந்ததற்கு பின்னால் நிதி நெருக்கடியிலிருந்து தமிழ்நாட்டை மீட்டுருவாக்கம் செய்கின்ற விதத்தில் புதிய தொழில் முனைவோர்களை வெளிநாடுகளுக்கு கொண்டு சென்று அங்கிருந்து கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய சமநிலைக்கு கொண்டு வந்த அந்த சூழலில் இயற்கை பேரிடர் மிக்ஜம் புயல் தாக்கியது. மிக்ஜம் தலைநகர் சென்னையை தாக்கியது, தூத்துக்குடியை தாக்கியது, கன்னியாகுமரியை தாக்கியது, திருநெல்வேலியை தாக்கியது. இதுவரையிலும் வரலாறு கண்டிராத பெருமழை. ஆனால் இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்காக நாளுக்கு ஒரு முறை விமானத்தில் பயணம் செய்கின்ற இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர modi அவர்கள் ஏன் வரவில்லை, தமிழ்நாடு அரசு கேட்ட நிதி ஏன் தரவில்லை என்ற கேள்வியை மக்கள் கேட்கின்றார். ஆனால் நிதி நெருக்கடி, கொரோனா பேரிடரிலிருந்து தமிழ்நாடு மீண்டு வந்த இந்த சூழலில் பெண்களுக்கான உரிமை தொகை 1000 ரூபாய் வழங்கிய அரசாக இந்த அரசு இருக்கிறது. இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவம், பெண்களுக்கான கல்வி உரிமை தொகை, இப்படி எண்ணற்ற சாதனைகளை செய்திருக்கின்ற அந்த தளபதி தலைமையிலான இந்திய கூட்டணி தமிழ்நாட்டுக்கு ஒரு முன்மாதிரியாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்துடைய பொதுச் செயலாளர்கள் அன்பு தலைவர் வைகோ அவர்கள் நாடாளுமன்றத்தின் மேதையாக விளங்கியவர். தமிழ்த்தாயின் தலைமகன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த நாடாளுமன்றத்தில் முத்திரை பதித்தார். அடுத்ததாக சிறுவற்றங் ஆரைட்டர் என்று வர்ணிக்கப்பட்ட EVK Sampath அந்த இடத்தில் நின்றார். நாடாளுமன்றத்தின் மேதை என்று அண்ணாவால் ஆராதிக்கப்பட்ட செழியன் அவர்கள் அந்த களத்தில் நின்றார். நீங்கள் தான் மாக்கியவல்லியோ என்று பிரதமரை கேள்வி கேட்டு நாஞ்சில் மனோகரன் அந்த களத்தில் நின்றார். அதே போன்று முரசொலி மாறன் இதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கின்றார். அந்த வரிசையில் வந்தவர்தான் தமிழச்சி தங்கபாண்டியன். நாடாளுமன்றத்தில் நட்சத்திர சொற்பொழிவாளராக கருத்துக்களை பதிவு செய்து கொண்டு வருகின்றார். அவரை நாடாளுமன்றத்திற்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அனுப்ப வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இது தேர்தல் திருவிழா மட்டுமல்ல, இது தேர்தல் யுத்தமாகத்தான் நாம் பார்த்திட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தோழமையாக இருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த களத்தில் முழுமையாக எங்களை ஈடுபடுத்திக் கொண்டு எதிரிகளை வீழ்த்துகின்ற களத்தில் நாங்கள் உறுதியாக நிற்கிறோம். கூட்டணி கட்சிகள் இணைந்திருக்கிறது. இந்திய கூட்டணி இந்தியாவின் நலனுக்காக களத்தில் நிற்கிறது. ஆனால் 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த நரேந்திர modi இந்தியாவில் ஏறக்குறைய 5க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் வேட்பாளரை போட முடியாத நிலைமைதான் பாஜக கூட்டணிக்கு இருக்கிறது என்று சொன்னால் தோல்வியை ஒத்துக்கொண்டிருக்கிறார் என்பதை இதன் மூலமாக தெரிகிறது. எனவே இடி போன்ற சிபிஐ போன்ற நடவடிக்கையின் காலமாக உச்சநீதிமன்றத்துடைய கண்டனத்துக்குள்ளான ஆட்சியை அப்புறப்படுத்துவதற்கான ஒரு தருணம் இந்த தருணம். 18வது நாடாளுமன்ற தேர்தல் என்று சொன்னேன். டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் எங்கள் அன்பு தலைவர் வைகோ அவர்கள் தொல்காப்பிய பூங்காவை பெற்றுத் தந்த போது, அந்த தொல்காப்பிய பூங்காவில் எழுதுகின்ற போது கலைஞர் அவர்கள் உயிரெழுத்துக்கும் மெய்யெழுத்திற்குமான செய்தியை அழகாக படம் பிடித்து காட்டுவார். மெய்யெழுத்து 18 என்று சொல்லுகின்ற போது 18 எப்படி என்று கேட்கின்ற போது சொல்வார். ஒரு பெண் அழகாக சொல்வார், 18 என்று சொன்னால் தேவ அசுர போர் 18 ஆண்டு காலம் நடந்தது என்று சொல்வார்கள். ராமாயண போர் 18 மாதங்கள் நடந்தது. 18 நாட்கள் மகாபாரத யுத்தம் நடந்தது. சேரன் செங்குட்டுவன் படை நடத்தி அந்த யுத்தம் வெறும் 18 நாழிகள் முடிந்திருக்கிறது என்று சொன்னால் 10 ஆண்டு கால மக்கள் விரோத modi அரசை இந்த 18வது தேர்தல் களத்தில் வேரோடும் வேரடி மண்ணோடும் அகற்ற வேண்டிய களத்தில், உறுதியேற்க வேண்டிய களத்தில் வெற்றி சின்னமான உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள் என்று வேண்டுகோள் வைத்து இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.